இத்தகைய அருமையான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திட்ட அரிமா சங்க தலைவர், உறுப்பினர்கள், இங்கு வருகை தந்திருக்கும் ஆசிரியர்கள், தலைமை விருந்தினராக வந்திருக்கும் நீதியரசர் அவர்கள், முக்கியமாக எனது நண்பர் திரு முருகன் அவர்கள், அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக நான் பொது நிகழ்ச்சிகளுக்கு செல்வது மிக அரிது, மிக மிக அரிது. உதாரணமாக கன்னியாகுமரி எஸ்பியாக இருக்கும்போது சில பேர் வருவாங்க, ஐயா ஏழைகளுக்கு அரிசி வாங்க போகிறோம், உங்கள் பொற்கரங்களால் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. நானே ரொம்ப கஷ்டப்படுறேன், முடிஞ்சால் எனக்கு கொடுங்க. நீங்களே சின்ன பசங்க, காலேஜ் படிக்கிறீங்க, நீங்கள் என்ன ஏழைகளுக்கு உதவ போகிறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இது அரிமா சங்கம் முப்பது வருடங்களாக எனக்கு நெருங்கிய பழக்கமுடைய ஒரு சங்கம். குறிப்பாக ஆசிரியர்கள் உங்களை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஆழ்ந்த ஒரு ஆவாவுடன் தான் இன்று இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றேன். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். அதில் குருவுக்கென்று தனி ஸ்தானம் உண்டு. குருவை மிஞ்சிய ஒன்று கிடையாது என்பார்கள். அங்கே இருக்கும் சிவபெருமான் தனது மகனிடமே பிரணவ மந்திரத்தை பெறும்பொழுது கீழே அமர்ந்து சுவாமிநாதனாக விஸ்வரூபம் எடுத்துதான் பெற்றுக்கொண்டார். குரு ஸ்தானத்தில் வரும்போது மகனாக இருந்தாலும் சரி மதிக்க தகுந்தவர் என்பதை உணர்த்தியவர். அவரே தான் அங்கே கிருஷ்ணராக பள்ளிக்கு கல்லூரிக்கு செல்லாத ஒருவராக இருந்தாலும் கீதா உபதேசம் செய்யும் பொழுது மாவீரன் அர்ஜுனனை மண்டியிட்டு கீழே அமர்ந்துதான் அவரை குரு ஸ்தானத்தில் அமர்த்தி பார்த்த சாரதியாக இருந்தாலும் குருவாக அணுகின்றார். குரு என்றாலே ஒரு படி மேலாக உள்ளவர்கள் தான். அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். குரு என்றதுமே எனக்கு ஆசிரியர் என்றுமே ஞாபகம் வருவது, பள்ளி காலத்தில் எனக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார், திரு சிவகுருநாதன் என்று பேர், தமிழ் ஆசிரியர். மிக அருமையாக தமிழ் பாடங்களை எடுப்பார். மிக மிக அருமையாக. சில சமயம் பேப்பர் திருத்தும் போது என்னை கூப்பிட்டு கேட்பார், நீ என்ன இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறாய் தமிழில், வேறு ஏதாவது புத்தகங்கள் படிக்கிறாயா என்பார். ஆமாம் ஐயா, நான் நிறைய படிப்பேன் அப்படிம்பார். வாழ்த்துக்கள் என்று சொல்லி மிக நன்றாக ஒரு ஆசிரியர். ஒரு பெரிய தப்பு நடந்தது. நாங்கள் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுத்தோம். போய் எனக்கு பிடிக்காத இன்ஜினியரிங் கொண்டு போய் போட்டாங்க.
கணக்கு பிணக்கு ஆமணக்குன்னு பாரதியார் சொன்னது மாதிரி ஒரு வழியாக அதையும் முடித்தேன். எனக்கு சின்ன ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும்னு ஆசை. அப்போ இந்த மாதிரி வசதி கிடையாது. இப்போ சென்னையில் வந்து இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது தமிழ் இலக்கியம் எடுத்து நான் எழுத போகிறேன்னு சொன்னேன். நண்பர்கள்லாம் சிரித்தாங்க. டென்த்துக்குள்ள நீ தமிழே படிக்கலப்பா, உன் கூட எம்ஃபில் தமிழ் பிஹெச்டி தமிழ் படித்தவங்களாம் போட்டி போடுவாங்க, நிச்சயம் முடியாது அப்படின்னு. இல்லை, எனக்கு என் ஆசிரியர் போட்ட ஃபவுண்டேஷன் மேலே நம்பிக்கை உண்டு. டென்த்து வரை தான் நான் படிச்சிருக்கேன், நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டேன். சில நூல்கள் கிடைக்காது. கன்னிமா லைப்ரரியில் போய் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் போய் தேடி தேடி சில நூல்களை எடுத்து தமிழில் எழுதுனேன். அந்த வருட சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் தமிழ் லிட்ரேச்சரில் ஹையஸ்ட் மார்க் நான் தான். அது மட்டும் இல்லை, இதுவரை நான் தமிழ் லிட்ரேச்சரில் எடுத்த மார்க்கை யாருமே பிரேக் பண்ணல. ஸோ ஆரம்ப பள்ளியில் ஒரு ஆசிரியர் போட்ட ஃபவுண்டேஷன் எந்த அளவுக்கு தமிழ் லிட்ரேச்சர் பேப்பர்னாலே யூபிஎஸ்சியில் என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ்நாட்டு ப்ரொஃபஸர் வச்சு திருத்த மாட்டாங்க. அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அது இதுன்னு ரொம்ப மறைமுகமாக அனுப்பி அங்கே தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு பேராசிரியரை வச்சு ரகசியமாக திருத்துவாங்க. அதில் கூட அந்த ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கொடுத்த ஃபவுண்டேஷனை பார்த்து அவங்களே அறந்து போயிருக்காங்கன்னா ஆசிரியர் தொழில் எவ்வளோ முக்கியமான ஒரு தொழில். இதே அதே ஆசிரியரை ரீயூனியன் வந்துச்சு, எல்லா மாணவர்களும் சந்தித்தோம். முதல்ல என்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். நாங்கள் ஒரு ஒரு நாற்பது பேர் சந்தி ஒரு நூறு பேர் சந்தித்தோம். அதில் ஒரு இருபது பேர் நல்லா இருக்கும், டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் நல்ல நிலைமையில இருக்கும். அவங்கள கட்டி பிடிச்சி ரொம்ப சந்தோஷமாக பேசினார். நான் நினச்சேன் நம்ம தான் பெரிய பிஸ்தா, நம்மளாம் ஆசிரியர் ரொம்ப செல்லமாக ரொம்ப நேரம் பேசுவார். அவர் எங்களை என் மேலே ரொம்ப பாசமாக பேசினார். ஆனால் யார் யார் ஸ்கூல் ட்ராப் அவுட்டோ, யார் யார் விவசாயம் பார்க்குறாங்களோ, யார் யார் காட்டு வேலைக்கு போகிறாங்களோ அந்த பையங்களையும் எங்களுக்கு ஈக்குவலாக உட்காந்து பேசினார். என்னப்பா மாடசாமி எப்படி இருக்க? ஐயா நான் விவசாயம் பார்க்குறேன். பரவாயில்லடா, நல்லா இருக்குல்ல அப்படி அவங்க நல்லா பேசுறாரு. ஒரு தாயால் மட்டும்தான் அது முடியும். ஒரே வீட்டில் ஒரு குழந்தை இருந்ததுன்னா ஒருத்தன் ஐஏஎஸ் ஆகிட்டான், ஒருத்தன் வந்து பெட்டி கடை வச்சிருந்தா கூட தாய் வந்து ரெண்டு பேருக்கு வித்தியாசம் காமிக்க மாட்டாங்க. ரெண்டுமே குழந்தைங்க தான், ஈக்குவலாக பார்ப்போம். இந்த மனநிலை வந்து அந்த ஆசிரியருக்கு இருந்துச்சு. அந்த நூறு பேர்ல யார் யார் என்ன உத்தியோகம் பார்க்கணும் பார்க்கல, எப்படிடா இருக்கிற, நல்லா இருக்கியா, குழந்தை நல்லா இருக்கா, இதான் ஒரே அளவு பாசத்தை காட்டக்கூடிய ஒரு அன்பு வந்து ஆசிரியருக்கு மட்டும்தான் உண்டு. ஆசிரியர் பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ சொல்லும்போது எனக்கு A D G P crime against women and சில்ட்ரனில் வேலை பார்த்தா சொன்னாங்க. அதில் நிறைய நூல்கள் எழுதியிருக்கேன், நிறைய அனுபவம் உண்டு. அந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். நிறைய அரசு உயர்நிலை மீட்டிங்லேயே சொல்லியிருக்கேன். தற்போது ஆசிரியர் உத்தியோகம் ரொம்ப கஷ்டம்.
நம்மளாம் படிக்கும்போது அதிகபட்சமாக என்ன செல்போன் இருந்ததா? இல்லை ஏதாவது ஒரு தின்பண்டங்கள் பெரிய மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன தப்பு பண்ணுவோம்? ஏதாவது சனி ஞாயிறு எங்கேயாவது போய் புளியங்காய் பறிக்கிறதுக்கு மாங்காய் பறிக்கிறதுக்கு போயிடுவோம். இல்லாட்டி எங்கேயாவது போவோம், ஊரை சுற்றிட்டு வருவோம், அவ்வளோதான். அது வீட்டையோ சமுதாயத்தையோ ஆசிரியர் ரொம்ப பாதிக்காது. இப்போ உள்ள சமுதாயத்தில் ஒரு ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையில இந்த படிக்கிற குழந்தைங்க, நான் இன்னும் டிஜிபி ஆகி நாலு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டேன். அன்னைக்கு ஒரு செல்போனு பன்னெண்டாயிரம் ரூபாங்கிறான். ஐயோ உங்க அப்பாங்கிறேன், பன்னெண்டாயிரம் ரூபா செல்போனா? ஏங்க இந்த ஏழாயிரம் ரூபாய்க்குலாம் இல்லையா அப்படிங்க. சார் என்ன சார் நீங்கள் அப்படிங்க. இப்போல்லாம் ஐஃபோன் வந்துச்சு ஒரு லட்ச ரூபா அப்படின்னு. எங்கே வந்திருக்கு? அங்கே பாருங்க குழந்தைய வச்சுட்டு போகிறாங்க. ஸோ இந்த பிள்ளைங்க ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையிலும் சாட்டிங் பண்ணுறதெல்லாம் காவல்துறையில் புலனாய்வுத்துறைங்கிற முறையில் எனக்கு சில பிரத்யேக அனுமதி உண்டு. ஒரு ஆராய்ச்சி விஷயத்தில் நான் கவனிப்போம். ரொம்ப பயமாக இருக்கு. அந்த காலத்தில் ஒரு நாற்பது பேர் நாற்பது பேரோட சோசியல் ஸ்டேட்டஸு, அந்த பையன் எப்படி போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, வறுமை எல்லாமே ஆசிரியருக்கு தெரியும். இப்போ எதுவுமே அவங்களுக்கு இடையில பெரிய கேப். இது ஆசிரியர்கள் பண்ணதில்லை, அவங்களே வந்து ரொம்ப பிரைவசியை விரும்புகிறாங்க, ஆடம்பரத்தை விரும்புகிறாங்க, மாடர்ன் ஃபுட்டு அதை விரும்புகிறாங்க, சோசியல் ஸ்டைல் அவங்க வாட்ஸ்அப்பில் பார்க்குற இப்படி ஸ்டைலாக வாழலாம் அப்படின்னு. அன்னைக்கு ஒரு நாலு ஸ்டூடெண்ட்டை பார்த்தேன். அவங்க வந்து என்கிட்ட ஐஏஎஸ் நீங்கள் எப்படி படிச்சீங்க, எனக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் ரொம்ப நேரம் அவங்கள பார்த்தேன். நீங்கள் ஸ்டூடெண்ட்டா? ஆமாம். என்ன படிக்கிறீங்க? மெடிக்கல். போய் முதல்ல முடியை வெட்டிட்டு வாங்க, சென்ட்ரல் ஜெயிலில் இருக்க பையன் மாதிரி இருக்கீங்க. இது வந்து ஒரே நாளில் பர்சனாலிட்டி வராது. ஒரே நாளில் நான் இன்டர்வியூ போகும்போது முடி வெட்டிட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணோன்னா முடியாது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டுங்க மாதிரி ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் டிசிப்ளினாக இருப்பா. நீ நீ வேற ஏதாவது பண்ணுறதா இருந்தால் பரவாயில்ல, சிவில் சர்வீஸ் படிக்கிறவங்க இப்படி வந்து நிற்கிறிய அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி மாணவர்கள் வந்து கட்டுப்படுத்துவது, போதை பழக்க வழக்கங்களுக்கு நம்ம படிக்கும் போதெல்லாம் வந்து சின்ன எனக்கு கேள்விப்பட்டு ஒரு பர்சன்ட் கூட இருந்ததில்லை. கல்லூரி படிக்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லுவாங்க, அவ்வளோதான். இப்போ என்ன நடக்குன்னு நான் சொல்ல விரும்பலை. இதுக்கு ஆசிரியர்கள் மேலே வந்து சொல்லவும் முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் கேப் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாணவர்கள் வந்து ஏதோ ஒரு இதனால் வழிநடத்தப்படுறாங்க. இத்தகைய இப்போது இல்லை, எதிர்கால சூழ்நிலையும் சொல்லி மாணவர்களுக்கு நம்ம பாடம் புகட்டுவது வந்து ரொம்ப வந்து கடினம்.
அவங்க வந்து கவனம் எங்கே இருக்குது, ஒழுக்கம் எப்படி இருக்குது, அவங்க சமுதாய சூழ்நிலை எப்படி இருக்குது, எதிர்கால சிந்தனை எப்படி இருக்குது, இதையெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு ஆசிரியர் அந்த நாற்பது பேரையும் கிளாஸ் ரூமில் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறது முன்னால் நம்ம காலத்தில் முடியும். ஒன்று ஒன்று பாடம் புரியும், புரியாட்டம் மக்கு மாதிரி இருந்துட்டு போயிடுவான், அதோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் சமுதாயத்துக்கு தீங்கு செய்யக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன்ஸ், தொடர்புகள், அதில் ஒரு ஆசை, இச்சை, அதை பயன்படுத்துவது போன்றவை நமது காலத்தில் கிடையாது. இப்போ அதிகமாக வளர்ந்துருச்சு. அதனால் இந்த காலத்து ஆசிரியர் பணி மிக மிக கடினமான ஒன்று. ஆனால் உங்களை நம்பித்தான் அந்த சமுதாயம் இருக்குது. நீங்கள் ஆசிரியர் தான் எதிர்காலத்தில் சமுதாயத்தை கொண்டு போகிறீங்க. நம்ம வந்து மாணவர்களாக இருக்கும்போது நல்லது, இப்போ கெட்டது சொல்ல முடியாது. இந்த காலத்து மாணவர்கள் தான் ஐடி துறையிலோ வெளிநாட்டிலேயோ போய் கடினமாக உழைத்து மில்லியன்ஸ் மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் பணத்தை சம்பாதிச்சு நம்ம ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்படவும் செய்கிறாங்க. தமிழ்நாட்டை தலைநிமிர வைக்கிறாங்க. ஒரு போராட்டமான ஒரு காலகட்டம். அதில் ஆசிரியரின் அர்ப்பணிப்பு மேலும் மேலும் இருக்க வேண்டும். நீங்கள் செய்வீங்க. ஏன் சொல்றேன்னா அதில் ஒரு சுயநலமும் உண்டு. எந்த துறை நல்லா இருந்தாலும் சரி, எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி. எந்த துறையில பிரச்சனை இருந்தாலும் கடைசி ஆட்டு வந்து நிற்பாங்க. தண்ணி வரலையா, அடிதடியா, ஜாதி சண்டையா, மாணவர் சண்டையா, கடைசி எங்க தலையில தான் வந்து விழும். சமுதாயம் நல்லா இருந்தால் எங்களுக்கு நல்லா தானே. ஸோ நிச்சயமா அந்த அரிமா சங்கம் போன்ற ஒரு சங்கத்தின் ஒரு ஆக்கப்பூர்வமான உங்கள் பணிக்கு செய்யும் ஒரு பாராட்டு உங்களுடைய மேலும் மேலும் மாணவ சமுதாயத்துக்கும் பெற்றோர்களுக்கும் சமுதாயத்துக்கும் குறிப்பாக எங்கள் காவல்துறைக்கும் செய்யும் உயர்ந்த பணியாக அமையும். அதை செய்வீர்கள் என்று நம்பி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.